ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? முட்டை கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியான ஒரு Udachi uutriya muttaikuzhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் நல்லா ஹீட்டான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 கிராம்பு, ஒரு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இவங்க கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாங்க. இவங்க கூட 2 கொத்து கருவேப்பிலை, இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு நம்ம புளி ஆட் பண்ணாததுனால தக்காளி நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 தக்காளி கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 பிஞ்சு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணோம்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கும். ஸோ அதனால் ஓரளவுக்கு பார்த்து தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்களை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு கொதி வர அளவுக்கு விடலாம். இந்த கேப்பில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, 3 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு வந்து இந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்ல ஒரு கிரேவி டெக்ஸ்சரும் கொடுக்குங்க. பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி வர அளவுக்கு இதுங்களை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்க்கும் போது முட்டைக்கும் வலிக்கக்கூடாது, குழம்புக்கும் வலிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக அதை வந்து நம்ம உடச்சி உள்ளே ஊற்றணுங்க. ஃப்ளேமும் பார்த்திங்கன்னா லோவில் வச்சுக்கணும். முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்த பிறகு நம்ம கரண்டியை போட்டு கிளறக்கூடாது. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விடணும். பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. உங்களை அலேக்காக திருப்பி இன்னொரு பக்கத்து ஒரு 3 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாங்க. இடையிலே நம்ம கரண்டியெல்லாம் போட்டு கிண்டினோம்னா முட்டை உடஞ்சிரும். அது மாதிரி செய்யாமல் இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக அவங்கள அப்படியே திருப்பி விடணுங்க. ஸோ இன்னொரு பக்கமும் வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட முட்டை வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு முட்டையெல்லாம் வெந்து சூப்பராக நம்மளோட முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நறுக்கின கொத்தமல்லி தழைகளை கொஞ்சமாக தூவிட்டு நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டான நம்மளோட Udachi uutriya muttaikuzhambu ready. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.